ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி முக்கியமான ஒரு ஆரோக்கிய குறிப்பு. இது என்னென்னா Tinea Pedis, Tinea Pedis என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய, இன்றைக்கி இன்னொரு பேர் கூட உண்டு, ஆத்லெட்ஸ் ஃபுட், சேற்றுப்புண். சரிங்களா? பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதில் ஒரு சிலருக்கு வந்து பித்த வெடிப்பும் ஏற்படும். இது என்னென்ன மாதிரி காரணங்களால் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் ஒரு குறள் இருக்கு இல்லையா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இது ஒன்று வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பூஞ்சை தொற்றுனால வரலாம். இன்னொன்று வந்து பித்த வெடிப்பு வந்து எதனால் வரலாம் அப்படின்னா, சிலரோட கால் பாதம் இருக்கு இல்லையா, அந்த தோல் வந்து தடிமனாக இருக்கும். தோல் தடிமனாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு அதிகமாக வியர்க்காது. அதிகமாக வியர்க்காத காரணத்தினால அங்கே அழுக்குகள் சேரலாம். ஸோ அதனால கூட வந்து அந்த அழுக்குகள்னால கூட பித்த வெடிப்பு வரலாம். இன்னொரு காரணம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் ஆண்கள் இந்த தண்ணி சம்மந்தமான வேலைகள்லாம் செய்வாங்க. குழாயடி, ஆறு, இந்த மாதிரி குளங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் அதிகப்படியாக இருப்பாங்க. சில சமயத்தில் வந்து சேறு அந்த மாதிரி இடத்துல இந்த சுற்றுப்புறத்தில் தூய்மை செய்வாங்களா, துப்புரவு, அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கவங்களுக்கு கூட ஸோ அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த பித்த வெடிப்பு, சேற்றுப்புண், இது எப்படி நம்ம சரி செய்யலாம் இயற்கையான முறையில் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நம்ம பெரும்பாலும் இன்னொரு காரணம் கூட இருக்குது பித்த வெடிப்பு. இதுக்கு என்னென்னா, நம்ம வெளியில் போயிட்டு வரோம், உஷ்ணம் நம்ம உடம்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உஷ்ணம் ஏறும். அடிப்பாதத்தில் ஏறுற உஷ்ணம் வந்து உச்சந்தலைக்கு வரைக்கும் போகும். அதான் உடல் சூடாகும். ஸோ நம்ம பாதத்தையும் பெரும்பாலும் வீட்டுக்கு வந்தோடனே முகம் கழுவுறும்போது பாதத்தையும் கழுவுறது முத முதல் நல்லது எப்பொழுதுமே. சரிங்களா? பாதத்தில் வந்து அந்த சூடு இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில எளிய முறைகள்லாம் இருக்குது. 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை தோல் பொடி 10 மில்லி தேங்காய் எண்ணெயில் அதை நல்லா கலந்து நம்ம பாதத்தில் பித்த வெடிப்பாக இருக்கலாம், இல்லை புண்ணாக இருக்கலாம், எந்தெந்த இடத்துல இருக்கோ அதெல்லாம் நம்ம தடவிட்டு வந்து வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அது சரியாகும். அப்படி இல்லைன்னா கடுக்காய் பொடி இருக்குல்ல, ஸோ அதை கூட நீங்கள் அரைச்சி நல்லா ஒரு அந்த பசையை எடுத்து நீங்கள் தடவிட்டு இரவில் தடவிட்டு காலையில் எழுந்து கழுவி வரணும்னா ஸோ அதில் கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மாவிலை அல்லது மாங்காய் சாறை வந்து எங்கெங்கெல்லாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துலாம் தடவி வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை விட இன்னும் எளிமையான வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி, எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, வாரத்தில் 2 முறை, பெரும்பாலும் வாரம் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க இருந்தால் அடிப்பாதத்துக்கும் நம்மளே செல்ஃபாக என்ன பண்ணோம், அந்த இடத்துல மசாஜ் ஆயில் வந்து நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை வேறு ஏதோ மூலிகை எண்ணெய் நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ அடிப்பாதத்தை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நல்லா தொடச்சிட்டு எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான நீர், சரிங்களா, ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது, தோல் தாங்காது, பார்த்துக்குங்க. வெது வெதுப்பான நீரில் ஒரு 10 நிமிஷம் நம்ம பாதங்களை அமிழ்த்து வச்சு ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பித்த வெடிப்பு, இந்த மாதிரி புண்கள் இதெல்லாம் வராது. Thank you everyone, thank you so much.